ஓம் சக்தி பராசக்தி, ஓம் காளி ஜெய் காளி. இந்த மாலை போட்ட பக்தர்கள்லாம் ஒரு வேண்டுகோள். நம்ம கூட்டம் கூடி எல்லோரும் சேர்ந்து ஒரு 10 நிபந்தனைகள்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி தான் கோயிலுக்கு வரணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு. அதில் மெயின் விஷயம், முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லுதேன், கேட்டுக்கோங்க. இந்த ஜாதி கொடி, ஜாதி ரிப்பனு, ஜாதி போட்ட அந்த பனியனு, டிஷர்ட்டு இதெல்லாம் போட்டு வராங்க தயவு செஞ்சு. ஏன்னா நீங்கள் அங்கே சாமி கும்பிட வரீங்களா, எதுக்கு வரீங்களா, எதுவுமே தெரியல. ஏன்னா நீங்கள் பக்தியை தான் வெறித்தனமாக காட்ட போகணும். உங்கள் ஜாதியை காட்டுற இடம் அந்த இடம் கிடையாது. அப்படிப்பட்ட இடம் அது கிடையாது. நீங்கள் உங்கள் ஊருக்குள்ளே சண்டை போடுங்க, பக்கத்து ஊருக்காரங்கள்ட்ட சண்டை போடுங்க, ஜாதி வெறி காட்டுங்க, அது தான் நீங்கள் இன்னும் பண்ணிட்டு போங்க. அந்த எல்லைக்கல்லில் வந்து நீங்கள் அப்படி செய்யாதீங்க. அந்த கோட்டைக்குள்ளே தயவு செஞ்சு சொல்லுதேன், மாலை மேலே ஆணையாக சொல்லுதேன், தயவு செஞ்சு செய்யாதீங்க, செய்யாதீங்க, செய்யாதீங்க. நான் நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தேன். காளிச்சாமியை முத கொண்டு கம்பு வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதெல்லாம் செய்தாங்க. அதெல்லாம் ஏன் செய்தீங்க? கோயிலில் சாமி கும்பிட தானே வந்திருக்கீங்க. இந்த கொடி இந்த இதெல்லாம் காட்டிட்டு தான், அதனால தான் அங்கே சண்டை வருது. அதெல்லாம் தயவு செஞ்சு போட்டு வராதிங்க. நீங்கள் சண்டை போடுறது பெரிய விஷயம் கிடையாது, சண்டை போட்டுடலாம். ஆனால் அனுபவிக்கிறது பெரிய விஷயம். நீங்கள் உங்களால் தாங்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து சோதனை வரும். இது மாலை மேலே ஆணையாக உண்மையிலே சொல்லுதேன், யாரும் அந்த தவறை செய்யாதீங்க, தயவு செஞ்சு சொல்லிட்டேன். ஏன்னா பல குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சு போயிருக்கு. என் கண்கூட நானே பார்த்துருக்கேன். யார் அடித்தாலும் சரி, ஆத்தா நீனே பொறுப்பு அப்படின்ட்டு மனசார வேண்டிட்டு வந்துடுங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, பிரச்சனை கிடையாது. எதிர்த்து அடிச்சுட்டு மட்டும் வந்துடாதீங்க, உங்களால் தாங்க முடியாது. மரணம் கூட வரும், அது நாளைக்கு கூட இறந்து போயிடலாம், அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் மரணமும் செய்ய முடியாமல் வாழவும் முடியாமல் ரொம்ப நரக வேதனையை அனுபவிச்சிருவீங்க. என் அனுபவத்தில் சொல்லுதேன், நிறைய பேரை பார்த்துட்டேன். அதனால் தயவு செஞ்சு சாமிமார்களே, இந்த சண்டை போடுற விஷயத்த விட்டுருங்க. யார் என்னவும் பண்ணிட்டு போகிறாங்க. ஆத்தா நல்லா கும்பிடுங்க, நல்லா ஆடுங்க, சந்தோஷமாக இருங்க. போயிட்டு கும்பிட்டுட்டு வாங்க. அது யாராக இருந்தானே, எந்த ஆளாக இருந்தானே, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தானே, மாலை போட்டு வந்தாச்சு, எல்லோரும் ஒன்று தான் அவளுக்கு. அதனால் அடிபணிஞ்சு நடங்க. அழியறதுக்கு உண்டான வழியை யாரும் பார்க்காதீங்க. தயவு செஞ்சு கேளுங்க. இதனால் நிறைய பிரச்சனைகள் வரும். இப்படியே சண்டை போட்டு சண்டை போட்டு இங்கே எல்லாருமே இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நாளைக்கு இங்கே யாருமே வரக்கூடாது, குலசைக்கு யாருமே போகக்கூடாதுங்கிற அளவுக்கு முடிவு எடுத்துருவாங்க. அப்புறம் அவங்கவுங்க ஊர்லேயே அடிச்சுட்டு அங்கேயே படுத்து சாப்பிட்டு படுத்துக்கிட வேண்டியதான். ஆத்தால போய் பார்க்க முடியாது. செட்டுக்கு ஒரு ஆள் போய் பார்த்துட்டு காப்பு வாங்கிட்டு வாங்க, அப்புறம் காப்பு இருக்க போங்க அப்படின்றவாங்க. கொரோனா பீரியடில் எப்படி நினச்சி அந்த மாதிரி நடக்க வச்சுருவாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி சண்டை போடுறது வைக்கிறது அதெல்லாம் விட்டுருங்க. ரெண்டாவது, இந்த மாலை போட்டுக்கிட்டு அங்கங்கே பீடி குடிக்குது, சீட்டு அடிக்குது, அதெல்லாம் எதுக்கு செய்வீங்க எனக்கு தெரியல.
மாலை ஆத்தாளுக்கு தானே போட்டிருக்கீங்க, அதெல்லாம் விடணும்னு தானே போட்டிருக்கீங்க. அதை விட்டு போட்டு மறுபடியும் மறுபடியும் அடிச்சுக்கிட்டு பீடி அடிச்சுக்கிட்டு அங்கங்கே பார்த்துக்கிட்டு கையில் கொலுசு வளையெல்லாம் போட்டிருக்கான், ரோட்டில் நின்று அப்படி பீடி அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் ஏன் செய்றீங்க? மாலையை போட்டுக்கிட்டு அதெல்லாம் விடணும்னு தானே போட்டிருக்கீங்க மாலை. தயவு செஞ்சு அதெல்லாம் செய்யாதீங்க. மற்ற மதத்தவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, இவனும் மாலை போட்டிருக்கானா என்ன போட்டிருக்கான்னு நினைப்பாங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. 4 பேர் உங்கள் முன்னால் சொல்ல மாட்டாங்க, அங்கே போய் சொல்லுவாங்க இவன் எதுக்கு குலசைக்கு மாலை போட்டு தான் வைக்கான் அப்படின்னு. ஆனால் அந்த உங்களுக்கு கெட்ட பேரோ இல்லையோ, அந்த ஆத்தாளுக்கு கெட்ட பேர். அவளால் ஏகப்பட்ட பேர் மாலை போட்டு அவ்வளோ பேருக்கும் கெட்ட பேர். உண்மையாக விரதம் இருந்து வரவனு கூட கெட்ட பேர் வந்துடும். தயவு செஞ்சு அதெல்லாம் செய்யாதீங்க. நல்லபடியாக சாமி போய் கும்பிடுங்க, நல்லபடியாக வைப்பா. அதை கண் கூட பார்த்துருக்காங்க நிறைய பேர். அதனால் சில பல தவறுகள்லாம் செய்யாதீங்க. ஏ என்னடா இவன் சொல்லி நம்ம கேட்கணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் என்னடா 4 செவுத்துக்குள்ள ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இப்படி பண்ணுதானே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வீடியோ இருந்தாலும் அந்த ஆத்தாள் நினச்சிட்டு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு அதெல்லாம் செய்யாதீங்க. இது அனுபவத்தில் எல்லாத்துலேயும் பார்த்துட்டேன். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மாற்றிக்கோங்க. இன்னும் நிறைய அந்த ராக்கெட் விடுறதுக்கெல்லாம் ஏவுதளம் எல்லாம் பண்ணுறாங்க. இடம்லாம் காலியாகிட்டே வருது. நம்மளை நாளைக்கு அங்கே போகவே விட மாட்டாங்க. இருக்கிற எத்தனை நாள் வருஷம் போக போகிறோமோ தெரில. சந்தோஷமாக போயிட்டு கும்பிட்டு சந்தோஷமாக வாங்க. இந்த பொண்டு பிள்ளைகள் எல்லாமே வாராங்க, தாய்மார்கள்லாம் வருவாங்க. அவங்களாம் எந்த சண்டை சச்சரவும் பண்ணாமல் அவங்கெல்லாம் பத்திரமா கொண்டு சேர்த்துட்டு பத்திரமா வாங்க. இங்கே நீங்கள் சண்டை போடுறதுனால அவங்களுக்கும் பாதிப்பு. தீச்சட்டி வச்சுருக்காங்க, அலகு குத்திருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா எவ்வளோ பிரச்சனை வரும் தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு சண்டை போட்டு போயிருந்தீங்க சின்ன பயலுவா வயசு வாக்கில். அதெல்லாம் செய்யாதீங்க தயவு செஞ்சு. பெரிய ஆளுங்களும் அப்படி தான் இருக்காங்க, அதை சொல்லவும் மாட்டாங்க, சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்காங்க. அதனால் தயவு செஞ்சு சொல்லுதேன், இந்த சண்டை சச்சரவு போடாதீங்க. முதல்ல இந்த இரும்பு ஆயுதங்கள் அதெல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு அரசாங்கம் சொல்லியிருக்கு, நம்ம கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கொண்டு வராதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் ஆத்தாள கும்பிடணும், அவளை போய் பார்க்கணுங்கிற எண்ணத்தில் வாங்க. யார் கூட சண்டை போடணும், எப்படி போய் சண்டை போடணும், எவனை அடிக்கணும், அந்த எண்ணத்தில் வராதீங்க. மாறி சீரழிஞ்சு போக போகிறீங்க. நான் சொல்லியாச்சு. இதுதான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன். இதை பார்த்து ஒரு ஆள் 2 பேர் திருந்தினா கூட எனக்கு சந்தோஷம்தான் அந்த ஆத்தா புண்ணியத்தில். அதனால் எல்லோரும் தயவு செஞ்சு சண்டை போடாமல் ஒத்துமையாக வந்துட்டு ஒத்துமையாக இருப்போம்னு நினச்சிக்கோங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி.